விழுப்புரம் மதுவிலக்கு அமல் பிரிவு சப் இன்ஸ்பெக்டர் சதீஷ் தலைமையிலான போலீசார் மதுரப்பாக்கம் பேருந்து நிறுத்தம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த மொபெட்டை போலீசார் நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் பின்பக்க இருக்கைக்கு கீழே புதுச்சேரி மாநில மது பாட்டில்களை பதுக்கி கடத்தியது தெரியவந்தது. 88 மது பாட்டில்கள் கடத்தி வந்த விழுப்புரம் GRP தெருவைச் சேர்ந்த நாகராஜ் என்பவரை கைது செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து மொபட் மற்றும் மது பாட்டில்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். சட்டசபை கூட்டம் நடப்பதால் சென்னை திருவொற்றியூர் ரயில் நிலையத்தில் இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை தரப்பட்ட சம்பவத்தை போலீசார் மூடி மறைக்க முயற்சி செய்தது தெரியவந்துள்ளது. சென்னை திருவொற்றியூரைச் சேர்ந்த 22 வயது பெண் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். 2 தினங்களுக்கு முன்பு இரவு நேரத்தில் கடற்கரை ரயில் நிலையத்தில் மின்சார ரயிலில் ஏறி திருவொற்றியூர் ரயில் நிலையத்தில் இறங்கியுள்ளார். அங்கிருந்து வீட்டிற்கு செல்ல முயன்ற போது எதிரே வந்த வாலிபர் திடீரென இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். அப்போது இளம்பெண் கூச்சலிட்டதால் தப்பிக்க முயன்ற வாலிபரை ரயில் நிலையத்தில் இருந்தோர் பிடிக்க முயன்றனர். அதற்குள் அந்த வாலிபர் ஓட்டம் பிடித்து விட்டார். இந்த சம்பவம் குறித்து கொருக்குப்பேட்டை ரயில்வே காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. வன்கொடுமை உள்ளிட்ட சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஆனால் சட்டசபை கூட்டம் நடப்பதாலும் தற்போது பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாலும் இதை போலீசார் மூடி மறைக்க முயற்சித்துள்ளனர் என்று கூறப்படுகிறது. எனினும் சில போலீசார் சம்பவத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். இதையடுத்து ரயில்வே போலீசார் CCTV காட்சிகளை ஆய்வு செய்து பாலியல் தொல்லை கொடுத்த நபரை தேடி வருவதாகவும் கூறப்படுகிறது. விழுப்புரம் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் அமைச்சர் பொன்முடி மீதான செம்மண் குவாரி வழக்கில் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய அரசு தரப்பில் அவகாசம் கேட்டுள்ளனர். கடந்த திமுக ஆட்சியின் போது விழுப்புரம் மாவட்டம் பூத்துறை அரசு செம்மண் குவாரியில் ஏலம் விட்டு அளவுக்கு அதிகமாக செம்மண் எடுத்து முறைகேடு நடந்ததாக அமைச்சர் பொன்முடி, மகன் கௌதம் சிகாமணி உள்ளிட்ட 8 பேர் மீது 2012ஆம் ஆண்டு மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிந்தனர். விசாரணை விழுப்புரம் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் நடந்தது. வழக்கு பதிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. அரசு பள்ளி ஆண்டு விழாக்களில் திரைப்பட பாடலுக்கு நடனமாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் ஆண்டு விழா நடத்தி மாணவர்களின் கலை, இலக்கியம், விளையாட்டு உள்ளிட்ட திறன்களை ஆசிரியர்கள், பெற்றோர்கள் முன்னிலையில் வெளிக்காட்டும் வகையில் வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. இதற்காக தமிழக அரசு 15 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. இதுகுறித்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிக்கல்வி இயக்குநர் கண்ணப்பன் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள சோப்பனூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடந்த ஆண்டு விழாவில் 5 மாணவர்கள் திரைப்பட பாடல்களுக்கு ஆடினர். ஒரு மாணவர் வீரப்பன் படம் இருந்த டி ஷர்ட் அணிந்தும் 2 மாணவர்கள் அரசியல் கட்சி துண்டுகளை அணிந்தும் நடனம் ஆடினர். இது குறித்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்றும் இதேபோல இனி திரைப்பட பாடல்கள் ஒலிபரப்பி நடனம் ஆடுவது, ஜாதி சின்னங்களை வைத்துக் கொள்வது கட்டாயம் தவிர்க்கப்பட வேண்டும். இவ்வாறான புகார்கள் வந்தால் தலைமை ஆசிரியர் மீதும் மற்ற ஆசிரியர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வக்பு மசோதாவுக்கு எதிரான திமுகவின் நாடகம் எல்லாம் சிறுபான்மை ஓட்டு வங்கியின் ஒரு பகுதியை காப்பாற்றுவதற்காகவே என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் எம்எல்ஏக்கள் கருப்பு பேட்ச் அணிந்திருப்பதும் வக்பு மசோதாவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாக முதலமைச்சர் stalin அறிவித்திருப்பதும் திமுகவின் இன்றைய நாடகம். இந்த நாடகம் எல்லாம் சிறுபான்மை ஓட்டு வங்கியின் ஒரு பகுதியை காப்பாற்றுவதற்காகவே. முந்தைய வகுப்பு சட்டத்தால் பாதிக்கப்பட்டது இந்துக்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களும் என்பதை முதல்வர் உணரவில்லையா? தயவு செய்து உங்களின் நாடகத்திற்கு சட்டசபையை பயன்படுத்த வேண்டாம் முதல்வரே. முதல்வர் stalin இன் அடுத்த நாடகம் வகுப்பு மசோதாவை எதிர்க்க அப்பாவின் முயற்சிகள் என்ற தலைப்பில் ஒரு நூலை எழுத திமுகவில் ஒருவரை நியமிப்பதாக இருக்கும். இதை திமுக தேர்தல் யுத்தியாக பயன்படுத்தி 2026 சட்டசபை, 2029 லோக்சபா தேர்தல்களில் அப்பாவி இஸ்லாமியர்களை தவறாக வழிநடத்தும் திமுகவுக்கு ஏமாற்றவும் பிரிக்கவும் மட்டும்தான் தெரியும் என்றும் annamalai குறிப்பிட்டுள்ளார். தெருநாய்களின் இனப்பெருக்கம் தனியார் பங்களிப்புடன் 20 கோடி ரூபாய் செலவில் கட்டுப்படுத்தப்படும் என்று கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மீனவ மகளிரின் பொருளாதார மேம்பாட்டிற்கு நுண்கடன் வழங்க வசதியாக 25 கோடி ரூபாயில் அலைகள் திட்டம் தமிழ்நாடு மாநில தலைமை மீன்வள கூட்டுறவு இணையம் வழியாக செயல்படுத்தப்படும் என்று மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். MNS தலைவர் ராஜ் தாக்கரே உத்தரவிட்ட சில நாட்களில் மகாராஷ்டிர மாநிலத்தில் 2 வங்கிகளின் மேலாளர்கள் அக்கட்சியினரால் தாக்கப்பட்டுள்ளனர். மும்பை அருகே உள்ள அம்பர்நாத் என்ற நகரில் உள்ள பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா கிளைக்குள் புகுந்த MNS கட்சியினர் அங்கிருந்த மேலாளர் அறைக்குள் புகுந்து அவரை மராத்தி மொழியில் பேசும்படி கூறினர். அந்த அதிகாரி தடுமாறவே அவரை கன்னத்தில் அறைந்த MNS கட்சியினர் மராத்தி மொழிக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பிய பின் கலைந்து சென்றனர். இந்த தாக்குதல் சம்பவங்கள் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் சிலரை கைது செய்து விசாரிக்கின்றனர். மாட்டுச் சாணத்தை பல கோடி ரூபாய்க்கு இந்தியா ஏற்றுமதி செய்துள்ளதாகவும் உலகில் பசுவின் சாணத்திற்கான தேவை திடீரென அதிகரித்துள்ளதாகவும் வணிக ஆலோசகர் சர்தக் அசுகா கூறியுள்ளார்.